அழைச்சாலே வருவான், கேட்காம குறையெல்லாம் நிறையாக்கி தருவான். தொண்டர்கள் தலைவர்கள் ஆகத்தான் நினைப்பான், சொல்லோட நிக்காத செயல் வீரன் இவன்தான். சாதி எனும் சாக்கடை இங்க மாறா மாறி கிடக்குது புள்ள. போதாதுன்னு மதத்தை திணிக்கும் மதவாதம் ஏறுது மெல்ல. சட்டையோட வராதே, காட்டமெல்லாம் போறாதே, சிங்கமெங்கும் பாலாட்டி கிடக்காதே. மண்ணில் வந்த எல்லாமே உயிர் என்பாரே, மேடையேறி கர்ஜிப்பா மறக்காதே. பேசங்க தெரியாத முக்கியமான தலைவன் தான், நேர்மைக்கும் நெருப்புக்கும் உருவான தமிழன் தான். தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய், உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய், உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா? உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய், உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா? மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா? உங்க விஜய், உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் நான் வரேன்.
இப்படி ஒரு பாடலை கொடுத்த அந்த குழுவிற்கு எங்கிருந்தாலும் வாழ்க, ஒரு பெரிய கைத்தட்டலை தந்தே ஆகணும். ஆனந்த கண்ணீரை வரவழைத்த அந்த தம்பிகளுக்கு நன்றி. மக்களே, முக்கியமான தருணம் இது. தமிழ்நாட்டு அரசியலில் தனக்கென ஒரு தனிப்பாதை போட்டு தன்னிகரில்லா லட்சியத்தோடு தூய்மையான கரங்களோடு நடைபெறுகிற நம்முடைய தலைவருக்கு இந்த மதுரை மண்ணின் மைந்தர்கள், மதுரை மாவட்ட நிர்வாகிகள் ஒரு நினைவு பரிசு தர போறாங்க. ஜனங்களின் நாயகனான ஜனநாயகன் எனும் ஜல்லிக்கட்டு காளைக்கு மதுரை மக்கள் தரும் ஜல்லிக்கட்டு காளை நினைவு பரிசு. மதுரை மாவட்டத்தின் அனைத்து நிர்வாகிகளும் ஒன்றாக சேர்ந்து இந்த விழா வீரனுக்கு, எங்கள் அண்ணனுக்கு, எங்க பாசக்கார மதுரக்காரங்க ஜல்லிக்கட்டு காளையை நினைவு பரிசாக தந்திருக்கிறார்கள். இது இன்று 2026இல் வெற்றி என்னும் மாபெரும் பரிசை தருவார்கள். அது அன்று. சரி, மதுரைக்காரங்களாம் நினைவு பரிசு கொடுத்தா எங்க அண்ணனுங்க, எங்க பொதுச் செயலாளர், மாநில நிர்வாகிகள் அவங்களும் தரணும்ல. இதோ போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளரும் மாநில நிர்வாகிகளும் ஒன்றாக சேர்ந்து கொள்கை தலைவர்களின் பொற்கரங்களால் அந்த தலைமை செயலகத்தை எங்கள் தலைவருக்கே தருகிறார்கள். பொதுச் செயலாளர் சொன்னதை போல, தலைவா நீங்கள் ஆணையிடுங்கள், அது நடக்கும். இந்த நொடிக்காகத்தான் இத்தனை பெரிய வெயிலிலும் புழுதியிலும் திக்கெட்டும் திசையெட்டும் இருந்து நீங்கள் வந்தது இந்த நொடிக்காகத்தான். இப்படி ஒரு நொடி வந்துவிடக் கூடாது என்ன நெடுஞ்சாலையில் குழி வெட்டி எதிரிகள் சோதனை செய்தார்கள். உங்கள் சோதனைகளை உடைத்து சாதனை செய்வதில் சமர்த்தன் எங்கள் தன்னிகர் இல்லா தலைவன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி தலைவர் வருகிறார், தலைமை உரை தருகிறார்.
சிங்கம்.
ஒரு சிங்கம் எப்போ எதுலயும் பெக்யூலியர் தான். ஒரு முறை சிங்கம் கர்ஜிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு 8 கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும், எல்லா திசைகளும் அதிரும். அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும், வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது. வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும். அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும், ஜெயிக்கும். எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை, கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது. அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்வளவு ஈஸியா எதையும் தொடாது, தொட்டா விடாது.